ஒரு செயலை செய்வதா வேண்டாமான்னு தெரியாத, ஒரு முடிவெடுக்க தெரியாத தேக்கம், ஒரு செயலை செஞ்சதுக்கப்புறம் அந்த செயலை ஏண்டா செஞ்சோன்ற அளவுக்கு பலவிதமான கடுமையான சிக்கல்கள், பண கஷ்டம், நட்பு ரீதியாக நம்ம கூட பழகிட்டு இருந்தவங்களே முதுகில் குத்தின ஒரு நிலை, எதெல்லாம் நமக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சோ அதெல்லாம் வந்து பிரச்சனையானது, இடமாற்றம் ஏற்பட்டு அதனால் பல தொல்லைகளையும் அசௌகரியங்களையும் பொருள் செலவையும் ஏற்பட்டது, சகோதர சகோதரிகளால் சற்று கடுமையான சுடு சொற்கள் அல்லது மனக்குழப்பத்தை அடைய வேண்டிய ஒரு சூழல், சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லை, இப்படிதான் சிம்மத்துக்கு இருந்துச்சுங்க. 23ல் சிம்மத்துக்கு தொடக்கத்திலிருந்து, அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து 2023ல் உங்களுக்கு ஜனவரி அந்த 27ஆம் தேதி போலேயே சனி மாறி திருக்கணித பஞ்சாங்கப்படி கண்டகச்சனியாக வந்துட்டார். சனி வந்து ஆதரவாக இருந்த நிலை போய் கொஞ்சம் அசௌகரியமான நிலைக்கு வந்துட்டார். கண்டகச்சனி வந்து கடுமையான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல் குரு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் தான் இருந்தாருங்க. ஸோ அது குருவும் வந்துட்டு நல்லா இல்லை சிம்மத்துக்கு. ஏப்ரலுக்கு பின்னாடி தான் குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போனார். அங்கே போய் நல்லா இருந்தாரான்னு கேட்டால் அதுவும் அவ்வளோ நல்லா இல்லை. ஏன்னா அங்கே 9ல் ராகுவோடு இணைந்து சண்டால யோகம் பெற்றார். ஸோ சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லை, இப்படிதான் சிம்மத்துக்கு இருந்துச்சுங்க. கேது ஓரளவுக்கு பரவாயில்ல, 3ஆம் இடத்துல கேது இருந்தார், அது பரவாயில்ல, புரியுதுங்களா? ஸோ இந்த லெவலில் தான் 3 கிரகங்கள் பகையாகவும் ஒரு கிரகங்கள் பரவாயில்லன்ற அளவுக்கு இருந்துச்சு. 2023ஆம் ஆண்டின் பெரும் பகுதி இப்படி தான் போச்சு, சரிங்களா? கல்வி நிலையிலுமே பெரிய, ஏன்னா சனி கண்டகச்சனி 7ஆம் பார்வையால் உங்களுடைய லக்னத்தை பார்த்து மூளையில ஒரு ஸ்தம்பிக்கும் தன்மையை ஏற்படுத்துச்சு. இந்த ஸ்தம்பிக்கும் தன்மைன்றது என்ன? சனியினுடைய அமைப்பு தான் பார்க்கக்கூடிய இடத்தையெல்லாம் ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அமைப்பு சனிக்கு இருக்கு. அப்போ 7ஆம் பார்வை நடுநாயக பார்வை சிம்ம ராசியவே பார்க்குது. அதனால பயங்கரமான ஒரு மைண்ட் ஜாம்னு சொல்லுவோம்ல, ஒன்றும் மண்டை ஒன்றும் வேலை செய்ய மாட்டேங்குது, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு. கல்வி நிலையில இருந்தவங்க, படிச்சுக்கிட்டு இருந்த நேயர்கள் பல பேருக்கு கல்வியில பெரிய நாட்டம் இல்லாமல் போகிறது, படித்தது திருப்பி ஒழுங்காக ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாமல், தேர்வுகளில் பெரிய எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாமலாம் கஷ்டப்பட்டாங்க. அதாவது இந்த 2023ஆம் ஆண்டுல எந்த தொழில் எடுத்தாலும் அதில் தடங்கள், தடை இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ இதுதான் கடந்த காலம். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் துறை ரீதியாக சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு எந்தெந்த துறைகளில் எப்படி இருக்குன்றது ஒரு சுருக்கமான ஆய்வு பதிவாக தொகுத்து கொடுக்க போகிறோம். நேயர்களே, இது எங்களுடைய ஒரு ஆய்வு முயற்சி. இதுக்கு உங்களுடைய பேராதரவு கண்டிப்பாக தேவை.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள் எல்லாமே கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கோள்களின் சாரம்னா நகர்வு, புரியுதா? அவரவர் ஜனன ஜாதகத்துக்கு உட்பட்டு இந்த பலன்கள் மாறுபடலாம். ஸோ அவரவர் ஜனன ஜாதகம் முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க. கோச்சாரம் உங்களுக்கு வந்து ஒரு கைடிங் ஃபேக்டர், ஒரு வழிகாட்டுதல், அவ்வளோதான். அந்த வழியில போகலாமா வேண்டாமான்னு முடிவு எடுக்கிறது உங்கள் ஜனன ஜாதகத்தினுடைய ஆய்வு தான் சொல்லணும், சரிங்களா? வருட தொடக்கத்தில் சனி கண்டக சனியாக அதே மாதிரி தான் இருக்காரு. குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ராகு கேதுக்கள் 9ல இருந்த ராகு 8க்கும் 3ல இருந்த கேது வந்து 2ஆம் இடத்துக்கும் வந்துட்டாங்க. சனி மற்றும் கேது அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஆனால் ராகுவும் குருவும் பரவாயில்ல. ஏன் சார் ராகுவும் குருவும் பரவாயில்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு வந்து யோக போகக்காரகன், சரியா? அப்போ அந்த ராகு 8ஆம் இடத்திற்கு வரும்போது 8ஆம் இடம் ஒரு வகையில் பணபரஸ்தானம். ஸோ எதிர்பார்க்காத வகையில் லோன் கிடைக்கிறது, இன்சூரன்ஸு கிளைம் வர்றது, கோர்ட்டில் கேஸ் தீர்ப்பாய் காசு வர்றது, ஒரு சங்கடம் அதனால் வருமானம், ஒரு கஷ்டம் அதனால் வருமானம், ஒரு இழப்பு அதனால் வருமானம், இந்த மாதிரி, புரியுதுங்களா? சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் வருமானம் வர்றது, செய்கிற தொழிலே கொஞ்சம் நீங்கள் அதிக லாபத்திற்காக சில பல வேலைகள் செய்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு தான், புரியுதுங்களா? அரசாங்கத்துறையில் இருக்க சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு 8ஆம் இடத்து ராகு இந்த கையூட்டு பெறுவது அல்லது சில பல சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் வருமானத்தை அடையும் அமைப்புகளுக்கு உங்களை தள்ளுவார். நீங்கள் நார்மலாக அந்த மாதிரி ஆட்கள் இல்லைன்னாலும் உங்களை கொஞ்சம் அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணுவார். உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் சரி, வேற வழியே இல்லை, மேலே இருக்கணும் வாங்குறான், கீழே இருக்கணும் வாங்குறான், நான் வாங்கலைன்னா என்னைய தான் எல்லாம் திட்டுவாங்க, இல்லை எனக்கு வேலைக்கு ஆப்பு வச்சிருவாங்க, நான் வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு சூழலுக்கு உங்களை தள்ளிடுவாங்க, புரியுதா? அப்போ என்ன பண்ணும்? கடவுள் மேலே பாரத்தை போட்டு அந்த சூழல்ல இருந்து எப்படி வெளில வருதுன்னு பாருங்க. அப்போ அந்த மாதிரியான வகையில வருமானங்கள் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பண விஷயத்துக்கு பெரிய தட்டுப்பாடு இருக்காதுங்க. சார் என்ன சார் 2ல கேது வருது, அப்போ 2ஆம் இடம்ன்றது தன வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அங்கே கேது வந்தால் பொருளாதார வளர்ச்சி கெடுத்துருமே சார். அப்படி இல்லை, ரெகுலர் இன்கம் வர்றது தான் கெடுக்கும். 2ஆம் இடம்ன்றது எல்லா வகையிலையும் பண வரவை குறிக்காது. மாசா மாசம் சம்பளம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த 2ஆம் இடத்துக்கு கேது 2ஆம் இடம் குறிக்கக்கூடியது. அப்ப அங்க இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணும்? அந்த ரெகுலர் இன்கம் அப்படின்றத கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் வர்ற வருமானத்துல ஒரு சின்ன பங்கு, ஒரு 50,000 ரூபா வருமானம் வருது, ஒரு 500 ரூபாய் ஒரு தர்ம காரியத்துக்கு இல்லாதவங்க, ஏழைப்பாளைங்க, கஷ்டப்படக்கூடிய வாயிலா ஜீவன்கள், ரோட் சைடில் சோறு இல்லாமல் கிடக்கிறது, மனநலம் பாதிக்கப்பட்டு தான் என்ன பண்றோன்னே தெரியாம அப்படியே திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி நபர்களுக்காக ஒரு 500 ரூபாய் மட்டும் எடுத்து அப்படி செலவு கொடுத்துருங்க. அப்போ கேது உங்க வருமானத்தை தொடாது. கேதுவை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் சார். கேது என்ன பண்ணும் தெரியுமா? தான் இருக்க வீட்டை கெடுக்கும். ஆமா, எப்போ? சுயநலமா இருக்கும்போது கெடுக்கும். எப்போ? அதிக ஆசை பேராசையோடு இருக்கும்போது கெடுக்கும். எப்போ? பற்று அப்படின்ற விஷயத்துல ரொம்ப இருக்கும்போது கெடுக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கேது வந்தா கேது கெடுக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? அது மேல அதிக பற்று வைக்கக்கூடாது, அது மேல பேராசைப்படக்கூடாது. எனக்கு இப்போ 50,000 சம்பளம் இருக்கு, நான் 1 லட்ச ரூபாய்க்கு வேலைக்காக நான் இந்த வேலையை விடுறேன், விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறேன்னா அங்கே கேது உங்களுக்கு ஒரு வேலை ரெண்டாம் வீட்டில் இருந்துச்சுன்னா வேலை கிடைக்காது, விட்ட வேலையும் திருப்பி கிடைக்காது, புதுசாக கொடுக்குறேன்னு சொன்ன வேலையும் வராமல் போயிடும். இதுதான் கேது செய்யும். ஆனால் 50,000 தான் நான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு தொழிலாக ஸ்டார்ட் பண்ணுறான். என்னுடைய துணை அவனுக்கு ரொம்ப தேவை, இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, பிற்காலத்தில் கண்டிப்பாக உனக்கு நான் நல்லா சப்போர்ட் பண்ணுறேன், இப்போதைக்கு சம்பளம் மட்டும் நீ என்ன வாங்கிட்டு இருந்தே அதை மட்டும் கொடுக்குறேன், வந்து என் கூட சேர்ந்து வேலை பாருன்னு சொல்கிறான். எனக்கு பெரிய ஆதாயம் இல்லை, எனக்கு ரிஸ்க் தான், இருந்தாலும் நல்ல காரியத்துக்காக அவன் செய்கிறான், அவன் கூட இருந்து செய்யணுன்ற ஆசை எனக்கு. ஸோ நானும் போகிறேன். கேது இந்த இடத்துல உங்களை சப்போர்ட் பண்ணும், தொழிலை கெட்டு போக விடாது, வருமானத்தை கொடுத்துரும். ஏன் உங்கள் மனசுக்குள்ள நீ ஒரு 50,000 சம்பாதிச்சவன் 1 லட்சம் சம்பாதிக்கிறதுக்காக போகல, உனக்கு வருமானம் பெருசாக வராது, என்ன வந்துட்டு இருக்கோ அதுதான் வரப்போகுது, அதுலேயும் ரிஸ்க் இருக்கு. ஆனால் இதனால் 4 பேர் பயனடைவாங்க, இதனால் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ப்ராடக்டோ நல்ல விஷயமா கிடைக்கும், ஒரு நல்ல முயற்சியை நாம தாங்கி பிடிக்கணும், கூட நின்று சப்போர்ட், இந்த நல்ல எண்ணங்கள் இருக்கு இல்லையா, இது கேது வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால என்ன பண்ணும், நீ வருமானமே வராதுன்னு நினைச்ச இடத்துல வருமானம் நிறைய வரும், ப்ராஜெக்ட் பயங்கரமாக டேக் ஆஃப் ஆகி உங்களுக்கு நல்ல காசு வர ஆரம்பிக்கும். புரியுதா உங்களுக்கு? கேது இப்படிதான் வேலை செய்யும். ஏன்னா கேது ஞானத்தையும் மோட்சத்தையும் நோக்கி போகக்கூடிய கிரகம். அவர் எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்தின் மூலமா உங்களுக்கு விரக்தி வேதனை ஞானத்தை நோக்கி செலுத்துவார். காசு பணம்லாம் சதம் இல்லை, காசு பணம் இன்னைக்கு துணை இருக்காதுன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடியவர் தான் கேது. எப்போ காசு பணம் சார்ந்த இடங்களுக்கு வந்து உட்கார்ற டைம்ல. அப்போ என்ன பண்ணோம், ஆல்ரெடி எனக்கு காசு பணம்லாம் பெரிய முக்கியத்துவம் இல்லை சார், மக்கள் நல்லா இருக்கணும், நன்மை, 4 பேர் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நீங்களே உங்களை கொண்டு போய்கிட்டீங்கன்னா கேது ஒண்ணுமே பண்ண மாட்டார், இருக்கிறத கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். புரியுதா? ஸோ கேதுவை டேக்கிள் பண்றதுக்கு இதுதான் வழி. கேது அடுத்தவர்களுக்காக வாழக்கூடிய தன்மையை சப்போர்ட் பண்ணும், தனக்காக வாழக்கூடிய தன்மையை உடைச்சு விடும். புரிஞ்சுக்கோங்க.
ரெண்டாம் இடத்துல வந்து கேது பணத்தை மட்டும் கெடுக்கல, குடும்ப வாழ்க்கை, குடும்பம், அதாவது இம்மீடியட் ஃபேமிலின்னு சொல்லலாம். பொண்டாட்டி, பிள்ளைங்க, அம்மா, அப்பா, இதான் இம்மீடியட் ஃபேமிலி இல்லையா? கல்யாணம் ஆகாத சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களும் இம்மீடியட் ஃபேமிலி. இப்போ இந்த இம்மீடியட் ஃபேமிலிக்கு சில பல சங்கடங்களை கொடுக்கும். அல்லது அந்த இம்மீடியட் ஃபேமிலி மூலமாக உங்கள் நிம்மதியை கெடுக்கிற மாதிரி சில பல விஷயங்கள் நடக்கும். அப்போ என்ன பண்ணணும்? எது நியாயமோ அதை மட்டும் செய்யுங்க. தப்புனா தப்புப்பா, தப்பு இல்லை, இல்லை தப்பு இல்லைப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கூட இருக்கேன். இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சப்போர்ட்டாக இருங்க. இல்லை உண்மையிலே அவங்க பண்ண தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. அதனால உறவு பாதிக்கப்படும்லாம் நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கேது அதை தான் உங்களை செய்ய சொல்லுவார். நீ வந்து என் தம்பி அல்லது என் புள்ள, அதுக்காக நான் வந்து அவன் பண்ணது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நான் இருந்துட்டேன் அப்படின்னா கேது இன்னும் கெடுத்துரும், பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் சிக்க வச்சிரும். தப்புனா தப்பு, போய் தண்டனை அனுபவி, போய் ஃபைனை கட்டிட்டு வா, அவ்வளோதான். படிக்கலையா ஃபெயில் ஆக தான் போவேன், கஷ்டப்பட்டு அடுத்தவரை படி, இந்த மாதிரி. அப்போ சொந்தங்கள் நமக்கு சில பல கஷ்டங்களை சங்கடங்களை கொடுக்க வேண்டி வந்தாலும் தர்ம நிலை தவறாமல் இருந்தால் கேது அந்த இடத்துல இருந்து உங்களை ஈஸியாக வெளில கொண்டு வந்துடுவார். பரவாயில்ல, நீ வந்து சொந்த பந்தம் வந்து உங்ககிட்ட பாசம்ன்ற ஒரு விஷயத்த வச்சு உன்னை வந்து இது பண்ணும் போதும் நீ தர்மம் தவறாமல் இருக்க, ஸோ உனக்கு என்னால் முடிஞ்ச ரிவார்டு அப்படின்னு கேது ரிவார்ட்ஸ் கொடுத்துட்டு போயிடும். புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? உறவுகள் மூலமும் நம்ம நடுநிலை தவறாமல் தர்ம நியாயத்தோடு இருக்கணும். புரியுதுங்களா? அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பேச்சு. இரண்டாம் இடமான வாக்கு ஸ்தானத்தில் கேது இருக்காரு. அப்போ வாக்கு என்ன பண்ணுது? நீங்க பேசுற பேச்சுல அதிகமான சித்தாந்தம், வேதாந்தம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தெரியாமலே தானா வரும். அட போடா என்ன வாழ்க்கை, அட போங்கப்பா என்ன ஓடி என்ன பிரயோஜனம், இந்த மாதிரி விரக்தி வேதனையான வார்த்தைகள் உங்களை தேடி வாயில வரும். சரியா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் அதிகமா இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 1.5 மணி நேரமாவது யமகண்டம்னு ஒரு காலம் வரும், கேலண்டர்ல இருக்கும். திங்கள் செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் யமகண்டம்னு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் வரும். அந்த யமகண்ட காலங்களில் வாயை கட்டுங்க, பேசாதீங்க யார்கிட்டையும், தொழிலாகவோ இல்லை வேற ஏதாவது காரணத்துல பேசணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் சார்? பேச்சினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்தரலாம் சார். சரிங்களா? ஏன்னா கேதுவினுடைய உபகிரகம் வந்து யமகண்டம், புரியுதுங்களா? அது கேது ஒரு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ராகு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காலத்தை ராகு காலம்னு சொல்லுவோம், கேது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய காலத்தை யமகண்ட காலம்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ கேதுவினுடைய அந்த யமகண்ட காலத்தில் நீங்கள் வந்து பேச்சை தவிர்க்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல அந்த காலத்தை கொடுக்கறது நல்லது, கொடுக்காம இருக்கிறது நல்லது. புரியுதா? இவ்வளவுதான்.
சரி, துறை சார்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் இடத்தில் உள்ள சனி உங்களுடைய 9ஆம் பார்வை 9ஆம் இடத்தை பார்த்து என்ன பண்றாரு? காவல் தெய்வங்களால் நன்மையை கொடுக்குறாரு. காவல் தெய்வங்கள் மேல் அதிக ஈடுபாட்டை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? ஸோ ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய கிராம தேவதைகள், காவல் தெய்வங்கள், இவர்களை அடிக்கடி கும்பிடுங்க, நன்மை நடக்கும். புரியுதா? எங்கேயாவது வண்டி எடுத்துட்டு போறீங்கன்னா அங்கே போகிற வழியில் உங்கள் ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிராம தேவதைக்கு நின்று ஒரு கற்பூரம் பொருத்தி கும்பிட்டுட்டு போங்க. கற்பூரம் கிடைக்கலன்னா கூட அட்லீஸ்ட் இறங்கி மரியாதை செலுத்திட்டு போங்க. ஒரு வேலையாக போகிறோம்ப்பா, துணையாக இருக்கணும், எந்த ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் வரக்கூடாது, நல்ல விதமாக கொண்டு போய் கூட்டு வந்து சேர்த்துடணும் அப்படின்றத வேண்டிக்கிட்டு போகணும். இது நன்மை தரும். கிராம தேவதைகள், காவல் தேவதைகள் உங்களுக்கு அனுகூலம் செய்யக்கூடிய காலம். சனி உங்களுடைய லக்னத்தை பார்க்குறதுனால மனக்குழப்பம், அடிக்கடி எடுத்த முடிவை மாற்ற வேண்டிய சூழல், தப்பாக எடுத்துட்டோமோன்ற எண்ணம் இதெல்லாம் வரும் இல்லையா? அது ஒன்றும் நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது, அது அப்படி தான் இருக்கும். ஒரு நேரம் நல்லா இருந்தால் அடுத்த நேரம் என்னடா அது அப்படின்ற மாதிரி தோணதான் செய்யும். கவலையே படாதீங்க, சரியாகும். அடுத்து கல்வி. கல்வியை பொறுத்த மட்டும் சூப்பராக இருக்குது. குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, என்ன கல்வி வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க. புரியுதுங்களா? ஏப்ரலுக்கு பின்னாடி குரு 4ஆம் இடமான கல்வி ஸ்தானத்தையும் தன்னோட பார்வையில வச்சுக்கிறது இன்னும் சிறப்பு. ஸோ கல்வி கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது எல்லா வகையிலும் சூப்பராக இருக்கும். தொழில் கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு பெட்டராக இருக்கும். ஆனால் தேவைக்கு தொழிலில் காசு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு டக்குன்னு கையில் அமையாது, கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். கடன் வாங்க வேண்டியது, அந்த மாதிரி லோன் வாங்க வேண்டியது, இந்த மாதிரி அப்படியே லோன் வாங்க வேண்டியிருந்தாலும் கொஞ்சம் இழுத்து அலைச்சல் பண்ணி அப்புறம் கிடைக்கிற மாதிரிலாம் ஆகும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஆனால் கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு ரிசல்ட் இருக்கும். போன வருஷம் ரிசல்ட்டே இருக்காது, இந்த வருஷம் ரிசல்ட் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ என்ன சார் பாசிட்டிவ் தொழிலில்? போன வருஷம் ரிசல்ட் இல்லை, ஆனால் அலைச்சலும் ஜாஸ்தி, பிரச்சனையும் ஜாஸ்தி. இந்த வருஷம் அலைச்சல் பிரச்சனை இருந்தாலும் ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ். சரியா? இதுக்கு அடுத்து குடும்பத்தை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். திருமணம், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் சனி இருந்து இப்போ அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு வந்து சனி வந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இந்த டைம்ல திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் மற்ற லக்னக்காரங்களுக்கு நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது நடக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா உங்களுக்கு களத்திரக்காரகனும் சனி தான். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு இந்த டைம்ல இந்த திருமணத்திற்கான அமைப்புகளை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் குறிப்பா 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆயிரும், சீக்கிரம் ஆயிடும். ஒரு 30 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு சார் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது, இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒருவேளை உங்க ஜனன ஜாதகத்துல கிரகங்கள் கல்யாண காலம் இந்த மாதிரி தசபுக்திகள் வந்து ரொம்ப கல்யாணம் அர்ஜென்ட்டாக இப்போ பண்ண வேண்டிய சூழலுக்கு வந்துச்சுன்னா வேணா நடக்கலாம்.
சாதாரணமாக 26 27 வயசுக்கு உட்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம்ல சிம்ம லக்னக்காரங்க ராசிக்காரங்களுக்கு நடக்காது. ஆனால் 30 வயசு தாண்டி வயசு முதிர்ந்து இருக்கிறவங்களுக்கு சனி பாதிப்பை குறைச்சி யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா சனி எப்பயுமே லேட் பண்ணுவாரே ஒழிய கொடுக்காமலாம் இருக்க மாட்டார். ஸோ ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுன்னா கொடுத்துருவார். புரியுதுங்களா? வேலை விஷயங்கள்ல அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் சார் இருக்கும். ஒன்றும் நீங்கள் கவலையே படாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அந்த அலைச்சலை எடுத்துங்க, கான்டாக்டை பில்டு பண்ணுங்க, புதுசு புதுசாக தெரிஞ்சுக்குங்க. இந்த வருஷத்தோட இறுதியில் வந்து சூப்பரான யோக பலன்கள் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ கவலைப்படாதீங்க. ஏப்ரலுக்கு பிறகு 10ல் குரு வர்றாரு இல்லையா? 10ல் குரு வரும்போது பதவிக்கு ஆபத்து, பதவியை தொலைப்பாருன்னா வந்து சொல் வழக்குகள் இருக்கு. இருந்தாலும் ஒன்றும் கவலைப்பட்டுக்காதீங்க சார். குரு உங்களுடைய சிம்ம லக்னத்துக்கு நட்பு கிரகமாக வர்றதுனால அவ்வளோ பெரிய பாதிப்புகளை தொழிலுக்கு உட்படுத்த மாட்டார். இருந்தாலும் செய்கிற வேலையிலேயாகட்டும், சொந்த தொழிலாக இருந்தாலும் அந்த வேலைகளையும் தொழில்களையும் சற்று கவனமும் அதிக எச்சரிக்கையும் இருக்கிறது நல்லது. வேலையை விட்டுட்டு ரிஸ்க் எடுத்து இன்னொரு வேலைக்கு போகிற அந்த மாதிரி சேஞ்ச் எல்லாம் இப்போது யோசித்து ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு பண்ணுங்க. 100% எனக்கு கண்டிப்பாக வேலை இருக்குது, கையில் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வேலையை மாற்றுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வேலையை மாற்றாதீங்க. மற்ற அமைப்புகள் எல்லாமே ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை சார், சிறப்பாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்குது. வங்கி பணிகள் போன்ற துறைகள் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய ஒர்க்கில் அடிக்கடி டிஸ்டர்பன்சஸ் வரும். இருந்தாலும் பெருசாக பாதிப்பு எடுத்துக்காதீங்க, பெருசாக டென்ஷன் ஆகிக்காதீங்க. நீங்கள் எப்பயும் போல் செய்கிறது செய்யுங்க. இன்றைக்கி நான் என் டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத விட இன்றைக்கி என்னை தேடி வர்ற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு 4 பேர்த்துக்காக நான் ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணத்தோடு இருங்க. டெஃபினட்டாக கேதுவும் சனியும் உங்களுக்கு நன்மை செஞ்சுருவாங்க, பயப்படாதீங்க. இல்லை, மற்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. இந்த வீடியோ தொகுப்பினுடைய கமெண்ட்ஸில் அல்லது டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த 2024 முழு பயிற்சி பலன்கள் நான் தனியாக கொடுத்துருக்கேன். அதில் ஒவ்வொரு துறை ரீதியாக நான் சொல்லியிருக்கேன், பரிகாரங்களையும் அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து பரிகாரங்களை தெரிந்து கொள்வது சிறப்பு. விரிவாக சொல்லியிருக்கேன், சரிங்களா? இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கப்பா. இதில் நான் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயம் கடந்த காலத்தில் நடந்துச்சுன்னு இந்த காலத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதெல்லாம் நடக்கிற பட்சத்தில், நடந்திருக்கக்கூடிய பட்சத்தில் கமெண்ட்ல போடுங்க, சார் எனக்கு நடந்துச்சு, சார் எனக்கு நடக்கல, சார் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத போடுங்க. அப்போதான் உங்களை போல் வந்திருக்கக்கூடிய நபர்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது ஒரு ஊக்கமாக ஏற்படும், சரிங்களா? சரி, இதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் லிங்கை ஷேர் பண்ணி அவங்க பார்க்கறதுக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? உங்களுடைய ஜனன ஜாதகம் கணிக்கணும்னாலோ, ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, ஜாதகத்தை வெரிஃபை பண்ணணும்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னாலோ உங்களுக்கு ஜாதகம் கணித்து துல்லியமான முறையில் பலன்களை தர நாங்கள் தயார். கீழே இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது அலைபேசி மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.